அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போது, இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சனி பகவான் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஒரு சுற்று முடிப்பார். சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாரார். இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. மீன ராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு ஜன்ம சனி விலகி இனிமே பாத சனி ஆரம்பமாக போகுது. உங்க லக்ன பாவகத்துல இருக்கும் சனி பகவான் இப்போ பெயர்ச்சியாகி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஏழரை சனியுடைய கடைசி காலகட்டம் இது. கடந்த காலகட்டங்கள்ல ஏழரை சனியில ஜென்ம சனி எல்லா விஷயங்களையும் ஒரு அனுபவ பாடத்தை கத்து கொடுத்திருக்கும். நம்ம என்ன வயதுல இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில அனுபவ பாடங்கள் நமக்கு நிச்சயமா கிடைச்சிருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏ டு இசட் எல்லாத்துலயுமே ஜீரோ பண்ணியிருக்கும். ஒரு சிலருக்கு சில விஷயங்கள்ல வளர்ச்சியை கொடுத்திருந்தாலும் அந்த வளர்ச்சி கூட ஒரு புரிதலோடு தான் கொடுத்திருக்கும். ஆரம்பத்துல நிறைய குழப்பத்தை கொடுத்து அதுக்கப்புறமா அதுக்கான நிவர்த்தியையும் கொடுத்திருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த நிவர்த்தியான சூழ்நிலை கிடைக்கலங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிறைய பேருக்கு இன்னமும் குழப்பமா தான் போயிட்டு இருக்கு. ஜென்ம சனி பொதுவா குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம், குழந்தைகள் மற்றும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலயுமே தொந்தரவுகளை கொடுத்திருக்கும். எதிலுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை கொடுத்திருக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது ஒரு பங்கமான சூழ்நிலை இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு நெருங்கிய நண்பர்களோட சண்டை சச்சரவு, நண்பர்கள் பிரிந்திருக்கக்கூடிய நிலை, திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல குழப்பம், இதெல்லாம் இருந்திருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல சமசப்தம பார்வையா சனி பகவான் களத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தை பார்த்ததுனால நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு மந்தமான போக்கு, விரக்தியான நிலை, சண்டை சச்சரவுகளோட வாழ்க்கை போறது, இந்த மாதிரியான நிலை கண்டிப்பா இருந்திருக்கும். கூட்டு தொழில நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். இன்னொன்னு, இந்த ஜென்ம சனியில ரொம்ப முக்கியமா நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸ் உடல் ரீதியான தொந்தரவுகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கியம் ஒரு நிலையா இருந்திருக்காது. நிறைய மருத்துவ செலவுகள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்து போயிருக்கும். டோட்டலா சொல்லணும்னா கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி காலகட்டத்துல டோட்டலா ஜீரோ லெவல்ல தான் இருந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு அபூர்வமா நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனா அது மோஸ்ட்லி சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல மட்டும். என்ன மாற்றங்கள் இருந்தாலும் சரி, நல்ல மாற்றங்கள் இருந்திருந்தாலும் மனசளவுல சின்ன சின்ன வருத்தமான சூழ்நிலைகள் கண்டிப்பா கொடுத்திருக்கும். பெரிய அளவுல பாதிப்புன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பிரளயம் வந்தாதான் அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கான வழி பிறக்கும் இல்லையா, அடுத்த விஷயத்துக்கான ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் இல்லையா. அதனால ஏழரை சனி வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான திருப்பு முனைய அமையும். நம்மளை சுத்தி இருக்க மனிதர்களெல்லாம் எப்படிப்பட்டவங்க, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும், தப்பான விஷயம் பண்ணோம்னா அதுக்கு எப்படி பலன் கிடைக்குது, இப்படி ஏ டு இசட் எல்லாத்தையும் உடனுக்குடன் புரிய வைக்கிறது தான் இந்த ஏழரை சனி. கடந்த காலகட்டங்கள்ல நம்ம செஞ்ச நிறைய தப்புக்கு இந்த டைம் பீரியட்ல ஒரு தண்டனை கிடைச்சிருக்கும். நிறைய பேர் அதை நிச்சயமா ரியலைஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஜென்ம சனி, சனி பகவான் எடுத்துக்கிட்டாலே கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் கொடுப்பார். நம்ம முன்னாடி என்ன பண்ணோமோ அதோட ரிசல்ட்டை இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அதிகமா ஃபேஸ் பண்ணியிருப்போம். நீங்க முன்னாடி இருக்க காலகட்டங்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நம்ம எப்பெல்லாம் டவுனா இருக்கோமோ அப்பெல்லாம் யாராவது ஒருத்தவங்க நம்மளை தூக்கி விட்டுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடி பண்ண சரியில்லாத விஷயங்கள் எல்லாமே இந்த ஏழரை சனியில அப்படியே நமக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கும். அதை நம்ம நல்லாவே உணர்ந்திருக்கலாம். உண்மையிலேயே கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விடுதலை பெறுவது மிகப்பெரிய விஷயம்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜென்ம சனிக்கு பிறகு பாத சனி. இந்த பாத சனி ஜென்ம சனி அளவுக்கு பெரிய அளவுல குழப்பங்களை கொடுக்காது. இருந்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே பதினெட்டு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் இருக்கணும். ஏன்னா ராகுவும் சனியும் இணைந்திருக்காங்க இரண்டாம் இடத்துல. மே மாதத்துக்கு பிற்பட்ட பகுதிகளில் நிச்சயமா எல்லா விஷயங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்குமே ஒரு பதில் கிடைக்கும். நீங்க எந்த ஃபீல்டுல இருக்கீங்களோ, எந்த கேட்டகரியில டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எந்த மாதிரியான கஷ்டத்துல இருக்கீங்களோ, இது எல்லாத்துல இருந்தும் மே மாதத்துக்கு பிறகு மீண்டு வெளியில வந்துருவீங்க. பொதுவா பாத சனி இரண்டரை ஆண்டு காலகட்டத்துக்கு நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பயிற்சி, அதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நமக்கு பாத சனி நடக்கும். இதுல சில வக்ர காலங்களும் இருக்கு. வக்ர காலங்கள்ல நிறைய சொல்யூஷன் கிடைக்கும். ஏற்கனவே இருந்த நிறைய குழப்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, ஏற்கனவே இருக்கும் கமிட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே சனியுடைய வக்ர காலகட்டங்கள்ல நல்ல நிவர்த்தியும் நல்ல ஒரு மாற்றமும் நிச்சயம் கிடைக்கும். இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல, குறிப்பா இந்த பாத சனி காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு நல்லதா நடக்க போகுதுங்கிறத இனிமே பார்க்கலாம். முதல்ல ஏழரை சனியில பாத சனி இரண்டாம் இடத்துல ஆதிக்கம் செலுத்தும். சனி பகவானுடைய பார்வைங்கிறது நான்காம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த மூன்று இடங்களுக்கு கிடைக்குது. பார்க்கக்கூடிய இடங்கள் மிக முக்கியமான இடங்கள். குரு பார்வைக்கு தான் சிறப்புங்கிறது சாஸ்திரத்துடைய ஒரு விதி. சனி பார்வை கெடுக்கும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த காலகட்டத்துல இரண்டாம் இடம், நான்காம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த நான்கு பாவகங்களுக்கு சனி பகவானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இது எப்படி இருக்கும்னு பார்த்தா வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சில நெகட்டிவா இருக்கும். அதை நெகட்டிவ்னு எடுத்துக்க வேண்டாம், உங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக சொல்லலை. இந்த காலகட்டத்துல என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய நிலையில இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கேத்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையா இருந்து அந்த பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில நடக்காம நீங்க தற்காத்துக்க முடியும். உங்க மனசு சந்தோஷத்துக்காக நல்ல விஷயங்களா மாத்தி சொல்ல முடியாது. நடக்கிற விஷயங்கள் சனி கொடுக்கக்கூடிய பலன்களை தான் சொல்றோம். அதை நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். பாசிட்டிவ்ஸும் நிறைய இருக்கும், அதை பின்னாடி வீடியோல சொல்லுவோம். இப்போ என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு இந்த காலகட்டத்துல இரண்டு பாவ கிரகங்கள் குடும்பஸ்தானத்துல இணைந்து சஞ்சாரம் செய்வாங்க. இது வந்து குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி ராகு பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து குடும்பம் சார்ந்த வகையில சில தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அதோட இப்ப சனி பகவானும் போய் இணைகிறார். ஏற்கனவே ஒரு பாவ கிரகம் இருக்கிறதுக்கான எஃபெக்ட் என்னங்கிறத நம்ம உணர்ந்திருப்போம். ஆனா இப்போ இன்னொரு பாவ கிரகமும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவோட இணையும் போது அந்த இரண்டாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்ம கவனமா இருக்கிறது தான் நல்லது. குறிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல நிறைய சலசலப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்கலாம். இந்த காலகட்டத்துல பேச்சு வார்த்தைகளின் நிதானம் அவசியம் தேவைப்படும். அவசரப்பட்டு எங்கேயும் பேச வேண்டாம். யாருக்கும் வாக்கும் கொடுக்க வேண்டாம். யாருக்குமே அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. நழுவலான பேச்சு கொடுத்து ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அங்கிருந்து நழுவிடுறது நல்லது. குடும்பத்துல ஏதோ ஒரு மாதிரியான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குழப்பம் ஏற்பட்டா விடிவு காலம் பிறக்க போதுங்கிறது அர்த்தம். ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். குறிப்பா மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த விடிவு காலம் பிறக்கும். ஆனாலுமே மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் டஃப்பா சேலஞ்சிங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுவும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் குடும்பத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகமா உணர்ச்சி வசப்படாதீங்க. பேச்சுவார்த்தைகளில் அதிகமா ஈடுபடாதீங்க. மௌனத்தால காரியங்களை சாதிக்கிறது உங்களுக்கு நல்லது. மைனஸா இருக்கிற விஷயங்களை கூட நமக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்றதுக்கு அமைதி உங்களுக்கு நிச்சயமா சப்போர்ட்டிவா இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல பாவகிரகம் இருக்கும்போது பேச்சுவார்த்தைகளில் நிதானம் இருக்காது. நீங்க என்னதான் நல்லதா பேசினா கூட ஆப்போசிட்ல இருக்கவங்க அதை நெகட்டிவா எடுத்துப்பாங்க. அதனால பேச்சை குறைச்சாலே எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும். நீங்க கடந்த காலகட்டங்கள்லயே ஒரு சில விஷயங்கள்ல அனுபவப்பட்டிருப்பீங்க. நீங்க ஒரு சில விஷயங்கள் நல்லதா சொல்ல போய் அதை மத்தவங்க தப்பா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக திருப்பி விடுறது, இதையெல்லாம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. மே மாதம் வரைக்கும் நிறைய குழப்ப நிலை இருந்தாலுமே எல்லாமே மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சாதகமா மாறும். மே மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் விரய செலவுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா மே மாதத்துக்கு பிறகு, அதாவது குரு பகவானுடைய சமசப்தம பார்வை உங்க லாபஸ்தானத்தின் மீது பதியுது, பாக்கியஸ்தானத்தின் மீது பதியுது, உங்க லக்னத்துக்கும் கிடைக்குது. அதனால பொருளாதாரம் சார்ந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவர்த்தி குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயம் கிடைச்சிரும். ஆனா மே மாதம் வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப விஷயத்திலையும் அந்நிய நபர்களுடைய மூன்றாம் நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கிறது நல்லது. அடுத்து சனியுடைய மூன்றாம் பார்வை நான்காம் பாவகம், அதாவது சுக தாயார் ஸ்தானத்தின் மீது பதியுது. இதனால தாய் வழியில சில குழப்பங்களையும் கவலைகளையும் கொடுக்கலாம். தாயுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு ஆல்ரெடி தாயாரோட ஒரு சுமூகமான உறவு நிலை இருந்திருக்காது. ஏன்னா தாயுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு சூழ்நிலை ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இருந்தாலும் தாய் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே இந்த ஆண்டு முழுவதுமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நான்காம் இடத்துக்கு சனி பார்வை இருந்தா குழப்பத்தை கொடுக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து படிக்கிறது நல்லது. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் நிறைய தடுமாற்றம் இருக்கலாம். கொஞ்சம் மனசு டிஸ்ட்ராக்ட் ஆகும். இந்த டைம்ல எதை நினைச்சும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. நம்மளை ஏதாவது ஒரு விஷயம் வந்து குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த தடுமாற்றம் இருந்தாலும் எந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம நம்ம இலக்கை நோக்கி மட்டும் பயணம் பண்றது நல்லது. மாணவர்கள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க பாருங்க. ஆல்ரெடி மாணவ மாணவியருக்கு நிறைய டிப்ரெஷன்ஸ் இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன உளைச்சல், ஒரு சிலருக்கு கை கெட்டினது வாய்க்கு எட்டலையேங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். கைக்கு வர மாதிரி வந்து சில விஷயங்கள் நழுவி போயிருக்கும். இது போல சின்ன சின்ன அனுபவங்கள் எல்லாம் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். நான்காம் இடத்துக்கு சனி பார்வை இருந்தா அந்த இடம் குழப்பத்தை கொடுக்கும். அதனால மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல தெளிவோட செயல்படுறது நல்லது. எதிலும் அவசர முடிவு எடுக்காம உங்க இலக்கு என்னவோ அதை நோக்கி நீங்க போக்கஸ்டா டிராவல் பண்றது உங்களுக்கு நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து சனியுடைய பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதியுது. மே பதினான்காம் தேதி வரைக்கும் முழுமையா சனியுடைய பார்வை இந்த லாபஸ்தானத்தின் மீது பதியும். பொருளாதார வகையில பெருசா ஒரு ஸ்டேபிலிட்டி இருக்காது. என்னதான் பணம் வந்தாலுமே அது கையில நிக்காது. பொருளாதாரமின்மை, உத்தியோகமின்மை, பொருளாதாரம் சார்ந்த வகையில எதிலுமே திருப்தி இல்லை, கையில பொருளாதாரம் நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மே பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆனா மே பதினான்குக்கு பிறகு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா இந்த லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பா கொடுக்கும். குரு பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதிஞ்ச பிறகு பொருளாதார ஆதாரங்கள் சிறப்பாக கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் இல்லாதவங்க ஏதோ ஒரு வகையில சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி மே மாதத்துக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள், மன வருத்தங்கள் இது எல்லாமே டோட்டலா நிவர்த்தியாகும். பொருளாதாரம் சார்ந்த வகையில சின்ன சின்ன வளர்ச்சி இருக்கும், ப்ரமோஷன் இருக்கும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது சார்ந்த வகையில சுப செய்திகள் நமக்கு மெல்ல மெல்ல கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குரு பெயர்ச்சி வரைக்கும் மே பதினான்காம் தேதி வரைக்கும் மூத்த சகோதர உறவுகள் கிட்டையும் கொஞ்சம் இணக்கமா நடந்துக்கிறது நல்லது. மூத்த சகோதர வகையில ஏதாவது மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய நிலையை கொடுக்கும். மூத்த சகோதர உறவுக்கு உடல் உபாதைகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. ஆக மொத்தம் பார்க்கும்போது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல யாரை நம்பியும் உங்க பணத்தை ஒப்படைக்க வேண்டாம். பொருளாதாரத்தை யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. கடன் உதவி யாருக்கும் கொடுக்காதீங்க. மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க. ஏற்கனவே நிறைய பேர் கடன் சுமையில இருக்கலாம். யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி உங்களை எல்லா வகையிலையும் ஒரு மாதிரி குழப்பத்துல இழுத்து விட்டுருக்கும். குறிப்பா பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் இது சார்ந்த எல்லா விஷயத்திலையும் ஒரு மாதிரி குழப்பத்தை பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு வகையான கெட்ட பெயர்களையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸையோ கிரியேட் பண்ணியிருக்கும். அதனால இந்த பீரியடை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கிறதும் யாருக்கும் கடன் உதவி பண்ணாம இருக்கிறதும் நல்லது. மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க. நிறைய பேர் மே மாதத்துக்கு பிறகு, அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்கனவே வாங்கிய கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சுமைகள் மே மாதத்துக்கு பிறகு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கலாம். இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு உங்க கடன் சார்ந்த வகையில இருந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிளியர் ஆகும். ஒரு விடிவு காலம் பிறக்கும். கடனிலிருந்து வெளிவரக்கூடிய சூழல் பிறக்கும். அடுத்து சனி பகவானுடைய சமசப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியுது. இது வந்து உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உடல்நல தொந்தரவு காரணமா மருத்துவ செலவுகள் அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துகிட்டாலே இந்த மருத்துவ செலவுகளை குறைச்சிக்க முடியும். இந்த ஏழரை சனியை நம்ம மூன்று சுற்றா பிரிச்சுக்கலாம். முதல் சுற்று கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும். இரண்டாம் சுற்று சேலஞ்சிங்கோட வளர்ச்சியும் இருக்கும். மூன்றாம் சுற்று ஹெல்த் வைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங். அதாவது முதல் சுற்றுனா டுவெண்ட்டிஸ்ல இருக்கவங்க, இரண்டாம் சுற்றுங்கிறது ஃபார்ட்டி ஃபார்ட்டி அபோவ் அதுக்கு மேலே இருக்கவங்க, மூன்றாம் சுற்று ஃபிஃப்டி அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கவங்க மூன்றாம் சுற்றுல வருவாங்க. நீங்க எந்த சுற்றுல வரீங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பிளானிங்கோட எந்த விஷயத்தையும் முடிவு பண்றது நல்லது. இரண்டாம் சுற்று பரவாயில்ல, ஆனா முதல் சுற்று ஏழரை சனி வரவங்க, மூன்றாம் சுற்று ஏழரை சனி வரவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இரண்டாம் சுற்று இருக்கவங்களும் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். இருந்தாலும் முதல் சுற்று மூன்றாம் சுற்று அளவுக்கு பெரிய அளவுல தாக்கம்ங்கிறது உடல் ரீதியா அவங்களுக்கு இருக்காது. உடல்நலம் சார்ந்த விஷயத்துல அலட்சியம் இல்லாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தா கூட உடனடியா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது உங்களுக்கு நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்துல கண் சம்பந்தமான விஷயங்கள்ல எக்ஸ்ட்ரா கேரிங் இருக்கணும். காது சம்பந்தமான உபாதைகளும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இதுல ஏதாவது சில பாதிப்புகளோ குழப்பங்களோ வரலாம். நிறைய பேருக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கலாம். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள் தொந்தரவுகள் ஏற்படலாம். குறிப்பா செரிமான உறுப்புகள்ல கவனம் எடுத்துக்கணும். எளிமையான உணவுகளை சாப்பிடுங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் சாப்பிட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்கள்ல சாப்பிட்றதை தவிர்த்துக்கிட்டு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி நிறைய பேரை சொந்த ஊர்ல இருக்க விட்டுருக்காது. இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், ஒரு சிலர் நாடு விட்டு நாடு, ஒரு சிலர் மாநிலம் விட்டு மாநிலம், இப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டே இருந்திருப்பாங்க. சேஞ்சஸ்ங்கிறது ஏழரை சனி நம்மள ஒரு இடத்துல நிலையா இருக்க விட்டுருக்காது. நிறைய பேருக்கு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், இப்படிதான் ஒரு மாதிரி மாற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும். இதனால மோஸ்ட்லி இந்த வீட்டுல சமைச்சு சாப்பிடுற உணவை நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால கழிவு நீக்க உறுப்புகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதுல ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். அடுத்து என்னென்ன மாதிரி நற்பலன்களை இந்த காலகட்டத்துல சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல ஜன்ம சனி கும்பராசி அன்பர்களுக்கு விலகிறதுனால ஒரு சிலருக்கு திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். ஏன்னா சனியோடைய பார்வை ஏழாம் இடத்துல இருந்து விலகுது. அது நமக்கு பெரிய அட்வான்டேஜ்னே சொல்லணும். அதனால ஒரு சிலருக்கு திருமண முயற்சிகள்ல நல்ல செய்தி கிடைக்கும். திருமண வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன வருத்தங்கள், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அந்த குழப்பத்துக்கு தெளிவு கிடைக்கும். அதுலயும் மே மாதத்துக்கு பிறகு நிறைய தெளிவு பிறக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்க ஜென்ம ராசிக்கு கிடைக்குது. அதனால மே மாதத்துக்கு பிறகு நீங்க எடுக்கும் முடிவுகள் ஒரு கிளியரா இருக்கும். முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை மே மாதத்துக்கு மேல வச்சுக்கோங்க. அது வரைக்கும் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நிறைய பேருக்கு கூட்டு தொழில் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் அது. எல்லா பிரச்சனைகளுக்கும் மே மாதத்துக்கு பிறகு, குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு முடிவு தெரிஞ்சிரும். அது ஆல்மோஸ்ட் அந்த முடிவு உங்களுக்கு ஃபேவரான முடிவுகளா தான் இருக்கும், நெகட்டிவா இருக்காது. அடுத்து இளைய சகோதர வகையில இருந்த குழப்பம், நிறைய பேருக்கு சகோதர வகையில இருந்த மன உளைச்சல், பயம், கவலை, லைஃப்ல அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவற்ற மனநிலை, லைஃப்ல இது வரைக்கும் இருந்த மன பாரங்கள், இது எல்லாமே குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. மே மாதத்துக்கு பிறகு இதையெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க அனுபவிக்க முடியும். நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறத மே மாதத்துக்கு பிறகு கண்கூடா பார்க்க முடியும். அடுத்து தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்களும் குழப்பங்களும் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். அதுவும் ரொம்ப பாசிட்டிவான விஷயம்தான். தொழில் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். ஓரளவுக்கு நம்ம கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை இருக்கும். பாத சனியில ஒரே ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் பிரச்சனையாகி பிரளயப்படுத்தி அதுக்கு பிறகு ஒரு நிவர்த்தியை கொடுப்பார் சனி பகவான். குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த விஷயத்த கொஞ்சம் இழுபறி நிலையாக்கி அதுக்கப்புறமா ஒரு தெளிவுகளையும் விடிவு காலத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எங்க குழப்பம் பிறக்குதோ அந்த இடத்துல தெளிவு பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் ஒரு தெளிவுக்கான பிரச்சனைகளா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஓவராலா இந்த ஏழரை சனியில பாத சனி நல்ல வளர்ச்சியை கொடுக்குங்கிறத மனசுல வச்சுக்கணும். அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸ்டார்டிங்ல குழப்பம் இருக்கும், எண்டிங்ல ரிசல்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். இதுதான் இதோட ஒரு சின்ன பேசிக்கான ரூல். அதனால ஏதாவது குழப்பங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாகவும் என்ன ரிசல்ட் வருதோ, அதாவது எந்த ரிசல்ட் என்ன வருதோ அதை அமைதியா நம்ம ஏத்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல தெய்வ பக்தி அதிகம் தேவை. பக்தி மயமா மாறிடுங்க. தெய்வ பக்தியோட இருந்தா அதுலயும் குறிப்பா உணவு தானம் நிறைய பண்ண முயற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு உணவு தானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பை கொடுக்கும். அது நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். பசியோட இருக்க உயிருக்கு ஒருவேளை உணவு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செஞ்சாலே போதும். அது நிச்சயமா நமக்கு இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகளை டோட்டலா குறைக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது எல்லாமே நமக்கு மன ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். மன ரீதியா அதிகமா நம்ம ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு சொல்யூஷனா, வழிகாட்டுதலா இந்த தெய்வ வழிபாடு நிச்சயமா நமக்கு அமையும். தினமும் காலை பொழுதையே தெய்வ வழிபாட்டோட தொடங்குறது நல்லது. ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.